வணக்கம் நேயர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 ராசிக்காரர்ல அதிக கண்திருஷ்டியால பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார், எதனால இந்த கண்திருஷ்டி உங்க வாழ்க்கையில இன்று வரை பல தடங்கல்களையும் தாமதங்களையும் ஃபெயிலியரையும் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை யாரெல்லாம் முழுமையா பாக்குறீங்களோ இறைவனுடைய அருளால உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சுபயோகங்களும் வந்து கிடைக்கணும்னு இந்த நேரத்துல நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நண்பர்களே, நம் வாழ்க்கையில வாழ போறது ஒரு முறைதான். அந்த ஒரு முறை வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் நினைக்கக்கூடிய இடத்தை அடையிறதுக்கு நம்ம படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது 12 ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். ஒரு நல்ல இடத்தை வந்து அடையிறதுக்குள்ள நாம் சந்திக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நம் வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை உருவாக்கி கொடுத்துருது. அதுவும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க நினைக்கக்கூடிய அந்த இடத்தை அடையிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியது வருது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வருது. அதுவும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தடைகளும் தாமதங்களும் சில நேரங்கள்ல அவங்களுடைய ஜாதகத்தையே கொடுத்து பார்ப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்குங்கம்பாங்க. ஆனா அவங்களுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு, ஜாதகத்துல எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியும் ஏன் எனக்கு தடைகள் வருது, தாமதங்கள் வருது, நஷ்டங்கள் ஏற்படுது, நான் நினைக்கிறது ஏன் நடக்க மாட்டேங்குதுன்ற கேள்வி எல்லாருடைய மனதிலும் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு பதில் என்னன்னா, இதையெல்லாம் தாண்டி நம்மை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த கெட்ட பார்வைகளால வரக்கூடிய அந்த அதிர்வலைகள் தான். இதை தான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பிரம்மாண்டமா ஒரு விஷயம் மகிழ்ச்சியா நடக்கும். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சண்டைகள், ஒரு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உருவாகும். ஏன் ஒரு குடும்பத்திலே கூட கணவன் மனைவி சந்தோஷமா மகிழ்ச்சியா வெளியே போயிட்டு வருவாங்க. வந்த உடனே வீட்டுல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை உருவாகும். இதெல்லாம் எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியாட்களால வரக்கூடிய இந்த கண் திருஷ்டிகள். அதுவும் பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் வெளியாட்களால வரக்கூடிய கண் திருஷ்டிகள்ன்றதை விட இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை செய்பவர்கள், கெட்ட பார்வைகளை வைக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி இந்த காலம் கலிகாலமா மாறிடுச்சு. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த பாதிப்புகள் வாழ்க்கையில இருக்கும். அப்படி இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? இப்ப நம்ம இதுல பார்க்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரங்க, மீனம் ராசியில பிறந்தவர்கள், சிம்ம ராசியில பிறந்தவர்கள், விருச்சிக ராசியில பிறந்தவர்கள், கடக ராசியில பிறந்தவர்கள். ஐயா, இந்த மேஷ ராசியில பிறந்தவர்கள் எந்த விஷயம்னாலும் பெரும்பாலும் அவருடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்புகள் பெரும்பாலும் இருக்கும். அந்த ராசிக்காரர்கள் சிந்திக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப உயர்வான எண்ணங்களை தான் அவங்க விரும்புவாங்க, சரிங்களா? ஆனா அந்த உயர்வான எண்ணங்கள் இருந்த போதிலும் அந்த ஆடம்பர வாழ்க்கை வாழ்றாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்தை அடையிறதுக்குள்ள அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தடைகளும் தாமதங்களும் ஏற்படுது. பெரும்பாலும் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க மேல பொறாமை கொண்ட நபர்களா தான் இருப்பாங்க, கண் திருஷ்டிகள் வைக்கக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க. அதை முன்னாடி காட்ட மாட்டாங்க, பின்னாடி தான் பேசுவாங்க. அதே போலதான் இந்த மீன ராசியில பிறந்தவர்கள். மீன ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலரும் இந்த கலைத்துறையில அதிக ஆர்வம் இருக்கும், துரு துருன்னு இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுவே மற்றவர்கள் பார்வைகள் இவர்கள் மேல படுவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லாம தனித்துவமா தனித்திறமை கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க.
இதனாலேயே இவர்கள் மீது பொறாமைப்படக்கூடிய நபர்கள் மற்றும் மற்றவர்கள் பார்வையால அதிக கண் திருஷ்டியால பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் இவர்களும் ஒருவர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னே அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட நபர்கள், முன்கோபம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடமா இருந்தாலும் சிறப்பா எந்த வேலையை நம்பினாலும் இவங்ககிட்ட கொடுக்கலாம், இவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. இதுவே தான் இவர்களுக்கு பிளஸ்ஸும், இதுவே தான் இவங்களுக்கு மைனஸும். ஏன்னா மறைமுகமான எதிரிகள் இவங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதில் பட்டதை ஓப்பனாக சொல்லக்கூடிய நபர் அப்படின்றனால நேர்முக எதிரிகளும் இருப்பாங்க. இவர்கள் செயல்கள் செயல்பாடுகள் வேகமாக இருக்கும். இதை பார்த்தே நிறைய பேர் இவங்க மேல கண் திருஷ்டிகள் பட வேண்டியதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். கெட்ட அதிர்வலைகள் இவர்களை நோக்கி வரும். அது மட்டும் இல்லாம மற்றவருடைய பார்வை அதிகமா இருக்கக்கூடிய ராசிகள் இந்த சிம்ம ராசிக்காரர்களும் இருக்காங்க. அதிகமா இவர்களுடைய பார்வை இருக்கும். பெரும்பாலும் இவர்களை புரிந்து கொண்ட நபர்கள் இவங்க பக்கத்துல இருக்கிறதே ரொம்ப ரேர் தான். ஏன்னா இவங்களை புரிஞ்சுக்காத நபர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அது இவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, நம்மளை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு கோபத்தை உண்டு பண்ணுவாங்க, கத்த வைப்பாங்க, பேச வைப்பாங்க. கடைசியா இவங்களை கெட்டவங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கண் திருஷ்டியால் அதிக பாதிப்புகளை பார்க்கக்கூடிய ராசிகள்ல இவங்களும் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசியில பிறந்தவர்கள் உழைப்புக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள். பெரும்பாலும் இவர்கள் வேலை, உழைப்பு, தொழில் இதுலதான் அதிக கண் திருஷ்டிகள் இருக்கும். இதை பார்த்து தான் நிறைய பேர் அந்த கெட்ட பார்வைகளை வைப்பாங்க. ஏன்னா வேலைகள்லையும் தொழிலையும் இவர்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, சிறு வயதுல ஆரம்ப காலகட்டம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வயதை தொடக்கூடிய பட்சத்துல வாழ்க்கையின் அனுபவத்தின் ரீதியாக இவர்கள் தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாங்க. நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். அப்படி இருப்பதால அதிக கண்திருஷ்டிகள் இவர்கள் மேலும் படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களும் ஆளுமை திறன் அதிகமாக கொண்டவர்கள், மனதில் பட்டதை அப்படியே ஓப்பனா பேசக்கூடிய நபர்கள். இதனாலேயே இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் கச்சிதமா செய்து முடிக்கக்கூடிய திறமையும் தகுதியும் வாய்ந்த நபர்களாக பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில ஆரம்பமெல்லாம் எந்த ஒரு விஷயமும் சிறப்பா இருக்கும். ஆரம்பிக்கும் போது பிரம்மாண்டமா சூப்பரா ஆரம்பிப்பாங்க. ஆனா கடைசியா ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையால இவர்கள் எடுத்த விஷயங்கள்ல தடைகளும் தாமதங்களும் தோல்விகளையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனா அதற்கு காரணம் இவங்களான்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இவர்கள் இருக்க மாட்டார்கள். இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுடன் பழகக்கூடிய நபர்கள், இவர்களுடன் கூட்டு சேரக்கூடிய நபர்கள், இவர்களால தான் இவர்களுடைய வேலைகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். ஆகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களும் அதிக கந்திருஷ்டியால பாதிக்கப்படுற ராசிக்காரர்கள் இவங்களும் அடங்குறாங்க. இப்ப நாம சொன்ன இந்த ராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க நினைப்பீங்க வெளிநபர்களால தான் நம்மளுக்கு அதிக கந்திருஷ்டி இருக்கோ, கெட்ட பார்வைகள் இருக்கோ, நெகட்டிவ் வைப்ரேஷன் வருதுன்னு. ஆனா உண்மை சொல்லணும்னா இப்ப நம்ம சொன்ன இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் இவர்கள் அருகில் இருக்கக்கூடிய நபர்களால தான் அதிக கந்திருஷ்டிகள் வரும். ஏன்னா இவர்களுக்கு எல்லாமே அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இவர்கள் பின்னாடி பேசக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் எப்பவுமே கூட இருக்கக்கூடிய நபர்களிடம் இந்த ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஐயா, உங்களை நோக்கி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வருது, கண் திருஷ்டிகள் வருது, கெட்ட பார்வைகள் வருதுன்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை விட உங்களிடம் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் சக்தி வாய்ந்ததா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த கெட்ட அதிர்வலைகள் உங்க முன்னாடி தாக்கு பிடிக்காது. ஆகவே நல்ல எண்ணங்களை மனதில் விதைங்க. அதற்கான அதிர்வலைகள் உங்க உடம்புல இருந்து வெளியே வர்றப்ப அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மற்றவர்களுடைய பார்வையாலேயோ சிந்தனையாலேயோ நம்ம வாழ்க்கைக்குள்ள எந்த தடைகளும் தாமதங்களும் வந்துடக்கூடாது. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் தொடர்ந்து இது போன்ற மிக அற்புதமான தகவல்கள், வாழ்க்கையில முன்னேறதுக்கான தகவல்கள் எல்லாமே தெரிந்து கொள்ள, துல்லியமான கணிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.